Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம். கர்த்தர் தரும் ஜீவ அப்பம் ஏசாயா நாற்பத்தி ஐந்து இரண்டு. நான் உனக்கு முன்னே போய் கோணலானவைகளை செவ்வையாக்குவேன். ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் பாருங்கள். நம் வாழ்க்கையில் பல நேரங்களிலே நம் கோணலான பாதைகளை காண இயலும். அப்பொழுதெல்லாம் கர்த்தர் நம்மை பார்த்து சொல்கின்றார், நான் உனக்கு முன்னே போய். ஆமேன். இந்த நாளிலே ஒருவேளை உங்கள் வாழ்க்கை கோணலாய் காணப்படுகிறதா, சரியில்லாமல் காணப்படுகிறதா? கவலைப்படாதீர்கள். ஏனென்றால் கர்த்தர் நம்மை பார்த்து சொல்லுகின்றார், நான் உனக்கு முன்னே போய். நம் வாழ்க்கையிலே அவர் முன்னே செல்கின்றார். ஹல்லேலூயா. இந்த விசுவாசத்தோடு இந்த ஜீவ அப்பத்தை உட்கொள்வோம். நான் உனக்கு முன்னே போய் கோணலானவைகளை செவ்வையாக்குவேன். ஒருவேளை நம் பாதை கரடு முரடாய் காணப்படலாம், செவ்வை இல்லாமல் இருக்கலாம். அதை கர்த்தர் செப்பனிட்டு கோணலானவைகளை நேராக்க வல்லவராய் இருக்கின்றார். நாம் செல்கின்ற பாதையை கர்த்தர் அறிவார். அவர் கரம் பிடித்து நாம் செல்லும் பொழுது நம் வாழ்க்கை நேராக நடத்த இயலும். அது மட்டுமல்ல, கரடான எல்லா வழிகளையும் அவர் சமமாக்கி நம்மை மெதுவாய் கரவலாடுகளை நடத்துவதைப் போல நம்மை ஒரு மேய்ப்பனை போல கரம் பிடித்து வழி நடத்துவார். அவருடைய பாதுகாப்பின் கீழ் நாம் வாழும் பொழுது பல ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள இயலும். எனக்கு பிரியமானவர்களே, இன்று நம் வாழ்க்கையை கர்த்தரின் கரத்தில் அர்ப்பணித்து, கர்த்தாவே, எனக்கு முன்பதாக நீர் செல்லும், என்னுடைய வழிகளை ஆயத்தப்படுத்தும், கோண கோணலான பாதைகளை நேராக்கும், கரடான பாதைகளை சமமாக்கும் என்று நாம் அவரிடம் கெஞ்சும் பொழுது நிச்சயமாகவே நம் வாழ்க்கையை செப்பனிட வல்லவராயிருக்கின்றார். அதற்கெல்லாம் நாம் செய்ய வேண்டுவது கர்த்தரின் கரத்தில் நம்மை அர்ப்பணிப்பதே. அப்படி செய்யும் பொழுது நிச்சயமாகவே கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். இந்த நாளிலும் நம் வாழ்க்கையை கர்த்தரின் கரத்தில் அர்ப்பணிப்போமா? அன்புள்ள இயேசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். எங்களுக்கு நீர் தந்த இந்த தின ஜீவ அப்பத்தின் மூலமாய் எங்களுக்கு முன்பதாக நீர் சென்று கோணலானவைகளை நேராக்கும் அப்பா, கரடான பாதைகளை சமமாக்கும் கர்த்தாவே, உம்மாலே முடியும் கர்த்தாவே. எங்களால் செய்ய இயலாத எல்லா காரியங்களையும் நீர் எங்கள் வாழ்விலே நிறைவேற்றி ஆசீர்வதிக்கின்றீர். அதற்கு உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நன்றி துதி தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம். எங்கள் வாழ்க்கையை உம்முடைய தூய திரு கரத்திற்குள் அர்ப்பணிக்கிறோம். ஒவ்வொரு நாளும் உமது ஆசீர்வாதத்தை பெற்ற மக்களாய் இவ்வுலகிலே நாங்கள் ஜீவித்து வாழ கிருபை பாராட்டும்.
இப்பொழுதும் இந்த ஜெப வேளையிலே தங்களை இணைத்து கொண்டு பல்வேறு விண்ணப்பங்களோடும் வேண்டுதல்களோடும் உம்முடைய சமூகத்தில் காத்திருக்கும் உம் பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. இம்மட்டும் எங்களை காத்து வழி நடத்தினீர், இனியும் எங்களை காத்து வழி நடத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியான மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.